அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃப்ரீ மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸோட டே நைன்டீன்ல வந்து இருக்கோம். என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி simplification, H C F, L C M, ratio and proportion வந்து முடிச்சிருக்கோம். அந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு வந்து பர்சன்டேஜோட டே த்ரீல வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி நடத்துனதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா, இல்ல இன்னொரு சமயம் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே பர்சன்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி வந்து கொஞ்சம் சம்ஸ் வந்து நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். கரெக்டா நிறைய பேர் வந்து கரெக்டா கமெண்ட் பண்ணிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வெரி குட். இப்போ நான் வந்து கொடுத்திருந்த ஹோம்ஒர்க் சம்க்கான ஆன்சரை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் என்ன கொடுத்திருந்தேன்? Thirty six percentage of twenty five plus forty five percentage of fifty plus twenty five percentage of thirty six plus fifty percentage of forty five. ஓகேவா? ஓகே, நான் இதான் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன் ஃபர்ஸ்ட் சம். இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ பர்சன்டேஜ் ஆஃப் பியும் பி பர்சன்டேஜ் ஆஃப் ஏவும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஜஸ்ட் இந்த ஃபார்முலாவை மட்டும் யூஸ் பண்ணுங்க, ஈஸியா போட்டுடலாம், டைம் கன்சியூம் ஆகாதுன்னு சொன்னேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை ஒண்ணு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாவே இதுக்கும் அதே ஆன்சர் தான் வரும். தென் அதே மாதிரி இது ஒண்ணு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாவே இதுக்கும் அதே ஆன்சர் தான் வரும். ஓகேவா? டைரக்டா ரெண்டு டைம் ஆட் பண்ணா போதும். நான் ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிச்சிக்கிறேன். That means thirty six percentage of twenty five எவ்வளோ அப்படின்னு நான் கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? டுவெண்ட்டி ஃபைவ் ஆல ஹண்ட்ரட் அடிக்கும் போது எனக்கு ஃபோர் டைம்ஸ் கிடைக்கும். இந்த ஃபோர் ஆல தேர்ட்டி சிக்ஸ் அடிக்கும் போது எனக்கு என்ன கிடைக்கும்னா நைன் டைம்ஸ் கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதோட வேல்யூ நைன். இப்போ ஆட்டோமேட்டிக்கா எனக்கு இதோட வேல்யூ என்னவா தான் இருக்கும்? நைனா இருக்கும். ஓகேவா? இருக்கட்டும். தென் அதுக்கப்புறம் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இங்க வருவோம். Forty five percentage of fifty எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போறேன். இந்த ஃபிஃப்டியால இந்த ஹண்ட்ரட் அடிக்கும் போது எனக்கு எத்தனை டைம் வரும்? டூ டைம்ஸ் வரும். ஓகேவா? அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் நான் டூ ஆல அடிக்கும் போது எனக்கு எத்தனை டைம் வரும்? டூ டைம்ஸ் வரும். இங்க டூ டைம்ஸ் வரும். ரிமைண்டர் ஒன்று இருக்கும். டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? அப்போ எனக்கு ரெண்டு time nine plus two times twenty two point five கிடைக்கும். புரியுதா நான் ஏன் இந்த சமயம் எப்படி போடுறேன் அப்படின்னா? That means eighteen plus forty five கிடைக்கும். எனக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ கிடைக்கும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் சம் போவோமா? நெக்ஸ்ட் சம் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி நைனோட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் நைன்டி பர்சன்டேஜும் எவ்வளோன்னு கேட்டிருந்தேன். கரெக்டா? கரெக்ட். இதுல எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கலாம்? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இதுக்கெல்லாம் உட்காந்து ninety by hundred into sixty six thousand five hundred eighty nine போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். ஓகேவா? இது எப்படி சிம்பிளா போடலாம்? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எனக்கு எவ்வளோ? Six thousand five eighty nine அப்படிங்கிறது. அப்ப இதுல டென் பர்சன்டேஜ் எனக்கு எவ்வளோ? Six five eight point nine. ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஓகே. இதுல எனக்கு சோ ஃபர்ஸ்ட் இதுல இருந்து, அதாவது எனக்கு நைன்டி பர்சன்டேஜ்னா என்ன, ஹண்ட்ரட்ல இருந்து இந்த டென் பர்சன்டேஜ் மைனஸ் பண்ணும்போது எனக்கு நைன்டி கிடைச்சிரும். ஓகேவா? அப்படி போடும்போது எனக்கு இது கிடைச்சிரும். இதுவே எயிட்டி பர்ஸ் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் கேட்டிருந்தேன். கரெக்டா? அந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு என்ன பண்ணலாம்? திரும்ப இதுல five percentage, ten percentage five five percentage எப்படி கண்டுபிடிக்கலாம்? டிவைட் பை டூ போட்டா வேலை முடிஞ்சு. ஸோ இதுல எனக்கு டிவைட் பை டூ போட்டா எனக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைச்சிரும். அப்ப எனக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் என்னவா இருக்கும்? ஸோ டிவைட் பை டூ போடும்போது கிடைக்குமா? ஃபர்ஸ்ட் நான் நைன்டி பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். ஸோ நைன்டி பர்சன்டேஜ் என்ன? ஹண்ட்ரட் பர்சன்ட்ல இருந்து, அதாவது இந்த சிக்ஸ் ஃபைவ் எயிட் நைன்ல இருந்து இந்த சிக்ஸ் ஃபைவ் எயிட் பாயிண்ட் நைனை வந்து நான் வந்து கழிக்கும் போது எனக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்படி கழிக்கும் போது எனக்கு இந்த நைன்டி பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா five nine three zero point one அப்படிங்கறது ஆன்சரா கிடைக்கும். ஓகே ஓகே then அதே மாதிரி நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இதுல ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க சொல்லி, இதுல ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு three two nine point four five வரும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே. இப்போ எனக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்ன வரும்? இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணும்போது எனக்கு எனக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது five thousand six hundred and six hundred point five five answer கிடைக்கும். ஓகேவா? ஓகே. இன்னொரு சம் நான் என்ன கேட்டிருந்தேன்? அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான் கேட்டிருந்தேன். கரெக்டா? என்ன sum? Twenty five percentage of thirty five percentage of three thousand five hundred என்னன்னு கேட்டிருந்தேன். ஓகேவா? நிறைய பேர் இந்த சம்ம கரெக்டா ஆன்சர் போட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகேவா? என்ன போடுவோம்? First twenty five by hundred into thirty five by hundred. எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை அதே மாதிரி நம்ம இதுல ஹண்ட்ரட் டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், இந்த ஜீரோவையும் கீழே இருக்க ஜீரோவையும் கேன்சல் பண்ணிக்கிறேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவால இந்த ஹண்ட்ரடை கேன்சல் பண்ணும்போது எனக்கு ஃபோர் டைம்ஸ் கிடைக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? Thirty five into thirty five divide by ஃபோர்னு கிடைக்கும். மல்டிபிள் பண்ணி டிவைட் பண்ணும்போது என்ன ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா three zero six point two five அப்படிங்கறது எனக்கு ஆன்சரா கிடைக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்ஸ் தான் இது மூணுமே. ஓகேவா? பர்சன்டேஜ் கொஞ்சம் பேசிக்கா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது ஸ்ட்ராங் ஆயிட்டீங்க அப்படின்னாவே ஓகேவா தான் இருக்கும். Okay, good afternoon. Next, okay, இன்னைக்கு வந்து நான் ஒரு மூணு மெத்தட் வந்து சொல்லி தர போறேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம கொடுத்த ஹோம்வொர்க் சம்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு மூணு மெத்தட்ஸ் வந்து சொல்லி தரேன். ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, what percentage of A is P. நான் இங்கிலீஷ்ல எழுதுறேன், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நான் தமிழ்ல சொல்றேன். What percentage of A is B or What percentage of B is A இப்படி இருக்குன்னு வைங்க. அதாவது ஏவில் எத்தனை சதவீதம் பி அல்லது பியில் எத்தனை சதவீதம் ஏ அப்படின்னு கொஸ்டின் இருக்கும்போது அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே ரெசிப்ரோக்கலா எழுதுங்க. அதாவது B by A into hundred. இதை இப்படி கேக்குறாங்க, பியில் எத்தனை சதவீதம் ஏன்னு கேட்கும்போது A by B into hundred அப்படின்னு வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? Okay. So what percentage of A is B, ஏவில் எத்தனை சதவீதம் பின்னு கொஸ்டின் இருந்ததுன்னா B by A into hundred அப்படிங்கிறது. அதுவே பியில் எத்தனை சதவீதம் A, what percentage of B is ஏன்னு கேட்டாங்கன்னா A by hundred, A by hundred இல்ல A by B, A by B into hundred அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இது ஒண்ணு. செகண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது எக்ஸ் ஒய்னு எனக்கு ரெண்டு நம்பர் இருக்கு. ஓகேவா? இந்த ரெண்டு நம்பர்ல எக்ஸ் அப்படிங்கிறது ஒய் ஒய்ல எவ்வளவு அதிகம் எவ்வளவு கம்மின்னு கேக்குறாங்க. இது ஒரு ஐம்பது இருக்குன்னு வைங்களேன், இது ஒரு நூறு இருக்குன்னு வைங்களேன். சோ இது இவ்வளோ, இதை விட எவ்வளவு அதிகமா இருக்கு இல்ல இது எவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது என்ன ஃபார்முலா, அதாவது X is what percentage more or less than ஒய்ன்னு கேக்குறாங்க. எக்ஸ் வந்து what percentage more or less than ஒய்ன்னு கேக்குறாங்க. ஓகேவா? அப்படி கேட்கும்போது என்ன ஃபார்முலான்னு பாத்தீங்கன்னா X minus Y divide by Y into hundred அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? எக்ஸ் என்பது எத்தனை சதவீதம் ஒய்யை விட அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? எக்ஸ் என்பது ஒய்யை விட எத்தனை சதவீதம் அதிகமாகவோ இல்ல கம்மியாகவோ இருக்குன்னு கேட்கும்போது X minus Y divide by Y into hundred அப்படிங்கிறது ஃபார்முலா. ஓகேவா? அடுத்து இது கொஞ்சம் ஆக்சுவலா நான் இப்ப நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மூணு மெத்தடுமே கொஸ்டினை ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். எது எதை விட அதிகம்னு கேட்கறான், எது எதை விட கம்மின்னு கேட்கறான், எது எதோட பர்சன்டேஜ் கேட்கறான் அப்படிங்கறத வந்து நீங்க கவனிக்கணும். ஓகேவா? ஓகே. இப்ப இந்த மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்கிட்ட நூறு ரூபாய் இருக்குங்க. ஓகேவா? நான் வாங்க போற பொருள் ஒன்னோட விலை பத்து ரூபாய். ஓகேவா? இப்ப நூறு ரூபாய்க்கு நான் எத்தனை பொருள் வாங்க முடியும்? பத்து பொருள் வாங்க முடியும். ஓகேவா? சோ இப்ப எனக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட அதே நூறு ரூபாய் தான் இருக்கு. ஆனா நான் வாங்க போறேன் இல்லையா ஒரு பொருள், ஒரு பொருளோட விலை எனக்கு என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு அதிகம் ஆயிருது, அஞ்சு ரூபாய். அதாவது பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த பொருள் வந்து எனக்கு அஞ்சு ரூபாய் அதிகமாயிருது. அப்ப டோட்டலா என்ன ஆகுதுன்னா நூத்தி இருபது ரூபாய் ஆயிருது. ஓகேவா? இப்ப விலை அதிகம் ஆயிருச்சு, ஆனா என்கிட்ட இருக்கிறது அவ்வளவுதான். இப்ப என்னால பொருளை கம்மியா தான் வாங்க முடியும். அப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் என்னால கம்மியா வாங்க முடியும்? அதாவது பிரைஸ் அதிகமாகும் போது நான் வாங்குற பொருளோட கம்மியா கம்மியா தான் என்னால வாங்க முடியும். என்கிட்ட அதே அமௌண்ட் தான் இருக்கு இப்பவும். ஓகேவா? அப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் கம்மியா வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா ஒண்ணு இருக்கு. ஓகேவா? என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரைஸ் அதிகம் ஆகும்போது என்னோட கன்சம்ஷன் என்ன ஆகும்? கம்மியாகும். ஏன்னா என்கிட்ட அப்ப இருந்த நூறு ரூபாய் தான் இப்பவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா R divide by hundred plus R. Okay, ஒரு நிமிஷம்.
R divide by hundred plus R into hundred percentage அப்படிங்கிறது. ஓகேவா? இதெல்லாம் கொஸ்டினை படிக்கும் போதே தெரியும். நம்பர்ஸ்ல கொடுத்துருந்தா நீங்க ஈஸியா போட்டுடலாம், அஞ்சு பொருள் உங்களால கம்மியா வாங்க முடியும். இதே அவன் பர்சன்டேஜ்ல கேட்கறான், நான் எவ்வளவு பொருள் கம்மியா வாங்க முடியும் அப்படிங்கறத பர்சன்டேஜ்ல சொல்லுங்க அப்படிங்கிறது கேட்கும்போது இப்படி இது பண்றான். இதுவே என்கிட்ட அதே நூறு ரூபாய் தான் இருக்கு, ஆனா பிரைஸ் கம்மி ஆகுது. அஞ்சு ரூபாய் கம்மி ஆகும் போது எண்பது ரூபாயா மாறிடும் பத்து பொருளோட விலை, கரெக்டா? அப்ப என்னால எவ்வளவு பொருள் அதிகமா வாங்க முடியும் அப்படிங்கறத பர்சன்டேஜ்ல எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறான். அதாவது பிரைஸ் என்ன ஆகுது, கம்மி ஆகுது. அப்ப கண்டிப்பா நான் என்ன எவ்வளவு என்னால கண்டிப்பா பொருளை அதிகமா வாங்க முடியும். அப்ப கன்சம்ஷன் அதிகம் ஆகும். அப்ப எனக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா R divide by hundred minus R into hundred percentage. இந்த ஆர் அப்படிங்கிறது பிரைஸ். ஓகேவா? இவ்வளவு பர்சன்டேஜ் பிரைசஸ் அதிகம் ஆகுது, இவ்வளவு பர்சன்டேஜ் பிரைசஸ் கம்மி ஆகுது அப்படிங்கறதான் இந்த ஆர் அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த மூணு மெத்தட் மட்டும். இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் திரும்பவும் சொல்லி தரேன். ஓகேவா? ஓகே. சோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? What percentage of A is B அல்லது what percentage of B is ஏன்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? B by A into hundred, A by B into ஹண்ட்ரட்ங்கிறது formula. அவன் எப்படி கேட்கறானோ அதுபடி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எக்ஸ் என்பது எத்தனை சதவீதம் ஒய்யை விட அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ இருக்குன்னா ஒய்ல இருந்து எக்ஸ் சாரி எக்ஸ்ல இருந்து ஒய்யை மைனஸ் பண்ணிட்டு divide by Y into hundred. ஓகேவா? அதே மாதிரி ஒரு நான் வாங்கிட்டு இருக்க ஒரு பிரைஸோட விலை அதிகமாகும் போது என்கிட்ட அதே அமௌண்ட் தான் இருக்கு வாங்குறதுக்கு. அப்ப நான் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் என்னால கம்மியா வாங்க முடியும் அப்படிங்கறதுக்கான ஃபார்முலா இது. இதே பிரைஸ் அதிகம் கம்மியாகும் போது என்னால பொருட்களை அதிகமா வாங்க முடியும், அப்ப என்னால எவ்வளவு பர்சன்டேஜ் அதிகமா வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா இது. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் என்ன கேக்குறாங்க? Two numbers are twenty percent and fifty percent more than the third number. ஓகேவா? மூணு நம்பர்ஸ் இருக்கு, அதுல மூணாவது நம்பரை விட ரெண்டு நம்பர், ஒரு நம்பர் இருபது சதவீதம் அதிகமா இருக்கு, இன்னொரு நம்பர் ஐம்பது சதவீதம் அதிகமா இருக்கு. அப்ப what percentage of second number is the first number. அப்ப இரண்டாவது எண் வந்து முதல் எண்ணை கம்பேர் பண்ணும்போது எத்தனை சதவீதம் இருக்கு அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஓகே, நான் இதை எரேஸ் பண்ணிடுறேன். நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்ப பார்த்த இந்த மூணு ஃபார்முலாஸ் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? ஓகே, இதுல டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் திரும்பவும் சொல்லித்தரேன். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஆனதுதான். இது நீங்க ஃபார்முலாஸ் தான் யூஸ் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சுது, என்னால கான்செப்ட் படியே போட முடியும்னா நீங்க அப்படி கூட போட்டுக்கலாம்.
ஓகே, சோ நான் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும்? ஹண்ட்ரட் அப்படிங்கிற நம்பர் தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எனக்கு ஏ பி சின்னு மூணு நம்பர் இருக்கு. அவன் தேர்ட் நம்பரை விட ஃபர்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமா இருக்கு, செகண்ட் நம்பர் ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமா இருக்குன்னு சொல்லிடுறான். அப்ப நான் ஆட்டோமேட்டிக்கா நான் என்னோட தேர்ட் நம்பரை என்னன்னு வச்சுக்கிறேன்னா ஹண்ட்ரட் அப்படின்னு வந்து வச்சுக்கிறேன். ஓகேவா? எனக்கு தேர்ட் நம்பரை நான் என்னன்னு வச்சுக்கிறேன்? ஹண்ட்ரட் அப்படின்னு வச்சுக்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமா இருக்கான். அப்ப டுவெண்ட்டி பர்சன்ட்னா எனக்கு இங்க என்னவா இருக்கும்? ஹண்ட்ரட். ஹண்ட்ரட்ல டுவெண்ட்டி பர்சன்ட் எவ்வளோ? டுவெண்ட்டி அப்படிங்கிறது. அப்ப எனக்கு ஏங்கிறது ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது. பி அப்படிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமா இருக்கான். இப்ப ஃபிஃப்டி பர்சன்ட்னா ஹண்ட்ரட்ல ஃபிஃப்டி பர்சன்ட் எவ்வளோ? ஐம்பது. அப்ப எவ்வளவு அதிகமா இருக்கு? இது நூத்தம்பது. ஓகேவா? அப்ப சி ஹண்ட்ரடே தான் இருக்கும். ஓகேவா? Percentage of second number is the first number. அதாவது முதல் எண் இரண்டாவது எண்ணின் எத்தனை சதவீதம் அப்படின்னு வந்து கேக்குறான். ஓகேவா? முதல் எண் கேக்குறான். அப்ப நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? மூணு ஃபார்முலா படிச்சோம் இல்லையா? Okay, good afternoon. என்ன ஃபார்முலா யூஸ் பண்றோம் இங்க? B by A. Okay, இங்க ஃபார்முலா வேணா, கான்செப்ட் படி போவோம். என்ன சொல்றாங்க? What percentage of second number is the first number. அப்ப எனக்கு செகண்ட் நம்பர் என்ன? ஒன் ஃபிஃப்டி. ஓகேவா? அதுல எனக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் நம்பர் அப்படின்னு கேக்குறாங்க. கரெக்டா? சோ அப்ப எனக்கு ஒன் ஃபிஃப்டின்னு செகண்ட் நம்பர் இருக்கும். அதுல எத்தனை பர்சன்டேஜ் செகண்ட் நம்பர் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, சோ இங்க என்ன பண்ணுவோம்? ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணுவோம். இதை கேன்சல் பண்ணும்போது இங்க டூ டைம்ஸ் வரும். இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு த்ரீ டைம்ஸ் வரும். அப்ப x equal to one twenty into two divide by three. ஓகேவா? இந்த த்ரீயால இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு ஃபார்ட்டி கிடைக்கும். அப்போ ஃபார்ட்டி இன்டூ டூ போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? எயிட்டி. So eighty percentage. அப்ப செகண்ட் நம்பர் அப்படிங்கிறது செகண்ட் நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் நம்பரை விட எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஓகேவா? செகண்ட் சம் போவோம். ஓகே ஓகே ஹோம்ஒர்க் சம் ஒன்று இருக்கு, அது போட்டுருவோம். ஓகே, என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இருக்கு, அதாவது மூணு நம்பர் இருக்கு. அந்த மூணு நம்பர்ல ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து செகண்ட் நம்பரோட ஃபோர் பர்சன்ட் கம்மியா இருக்கு. ஓகேவா? Four percent. So first நம்பரை நீங்க என்ன வச்சுக்கோங்க, ஃபோர் பர்சன்ட் லெஸ்ஸா இருக்கு கம்பேர் பண்ணும்போது தேர்ட் நம்பர். ஓகேவா? Less than third number. அதே மாதிரி second number sixteen percent less than the third number. ஓகேவா? அப்ப நான் என்ன கேக்குறேன்னா what percentage of first number is second number அப்படின்னு வந்து கேக்குறேன். What percentage of first number is second number அப்படின்னு கேக்குறேன். ஓகேவா? இப்ப போட்ட அதே மாடல கான்செப்ட் படியே போடுங்க. ஓகேவா? ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். அடுத்து இப்ப நான் சொல்லி கொடுத்ததுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, இப்பவே கிளியர் பண்ணிடலாம். அடுத்து, in an exam A got sixty percentage marks and B got seventy-two percentage marks. By what percent marks of B is more than the mark of A? More than or less than வந்தாவே நம்ம ஒரு ஃபார்முலா படிச்சோம், x minus y divide by y into hundred அப்படின்னு ஒரு ஃபார்முலா படிச்சோம். செகண்ட் ஃபார்முலா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே, அதுதான் இங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் அவன் என்ன சொல்றான், எப்பவும் போல மூணு நம்பர்ஸ் இருக்கு. ஓகேவா? அதாவது மூ இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, A got sixty percentage mark, B got seventy two percentage mark. ஓகேவா? சோ ஆல்ரெடி ஒரு மார்க் இருக்கு, அதுல ஏ அறுபது சதவீத மார்க் எடுத்துறான், பிங்கிறவன் எழுபத்தி ரெண்டு சதவீதம் மார்க் எடுத்துறான். அப்ப B is more than the mark of A. ஏவை விட பி எத்தனை சதவீதங்கள் மார்க் அதிகமா வாங்கியிருக்காங்கிறது கொஸ்டின். ஓகேவா? இப்ப என்ன பண்ணிக்க போறேன், நான் ஏங்கிறது அறுபது சதவீதம் வாங்கியிருக்கான், பி அப்படிங்கறது எனக்கு எவ்வளவு வாங்கியிருக்கான், எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கான். ஓகேவா? ஓகே, இதுல நான் என்ன ஃபார்முலா அப்ளை பண்ண போறேன், அவன் கொஸ்டின்ல அவன் என்ன கேட்டிருக்கான், what percentage of mark B is more than the mark of A. அப்ப B more than the mark of A ன்னு கேட்கும்போது B minus A divide by A into hundred. இந்த ஃபார்முலாவை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? அங்க என்ன படிச்சோம், X what percentage more than or less than y ன்னு கேட்கும்போது X minus Y divide by Y into hundred. இங்க B அப்படிங்கிறது ஏவை விட எத்தனை சதவீதங்கள் மார்க் அதிகமா வாங்கியிருக்கான்னு கே கேட்கும்போது B minus A divide by A into hundred அப்படிங்கிற ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? யூஸ் பண்ணும்போது இங்க என்ன கிடைக்கும் நமக்கு, seventy two by sixty divide by sixty into hundred அப்படின்னு வந்து கிடைக்கும். So twelve divide by sixty into hundred அப்படின்னு கிடைக்கும். டுவெல்லால சிக்ஸ்டியை கேன்சல் பண்ணும்போது ஃபைவ் டைம்ஸ், ஃபைவால ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணும்போது எனக்கு டுவெண்ட்டி டைம்ஸ். அப்ப டுவெண்ட்டி பர்சன்டேஜஸ் மார்க்ஸ் அதிகமா வாங்கியிருக்கா அப்படிங்கிற. Second question, A student requests two eighty marks and falls short by twenty marks. What would have been the maximum mark of the exam? ஒரு மாணவன் தேர்ச்சி பெற ஐம்பது சதவீதம் மதிப்பெண் தேவை எனில் அந்த மாணவன் இருநூத்தி ஐம்பது மதிப்பெண் பெற்றுள்ளான். மேலும் அவன் தேர்ச்சி பெற இருபது மதிப்பெண்கள் குறைவாக உள்ளது எனில் மொத்த மதிப்பெண்களை காண்க. ஓகேவா? ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும், அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகிறதுக்கு ஐம்பது சதவீதம் மார்க் வாங்கணும். ஆனா அவன் வெறும் இருநூத்தி ஐம்பது மார்க் எடுத்து இருபது மார்க் கம்மியால அவன் ஃபெயில் ஆயிட்டான். அப்ப மேக்சிமம் மார்க் எவ்வளவு இருந்திருக்கும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேவா? ஓகே, என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் அவன் பிப்டி பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருந்தா பாஸ் ஆயிருக்கலாம். ஆனா அவன் என்ன பண்றான், இருநூத்தி ஐம்பது மார்க் தான் வாங்குறான், இருபது மார்க் கம்மியா இருக்கிறதுனால அவன் ஃபெயில் ஆயிரான். அப்ப இருபது மார்க் கம்மியா இருக்குன்னா இன்னும் இருபது மார்க் வாங்கியிருந்தா அவன் பாஸ் ஆயிருந்திருப்பான். அப்ப அதுல இன்னும் இருபது மார்க் சேர்த்தும் போது எனக்கு முந்நூறு மார்க் கிடைச்சது. இந்த முந்நூறு மார்க் இருந்தா அவன் பாஸ் ஆயிருப்பான். அப்ப டோட்டலா இது ஐம்பது சதவீதம்னா இன்னொரு ஐம்பது சதவீதம் எடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அதான் மேக்சிமம் மார்க். ஓகேவா? அப்ப நான் ஐம்பது சதவீதம் வாங்கினா பாஸ் ஆயிருவேன். அந்த ஐம்பது சதவீதம் எனக்கு முந்நூறு மார்க் அப்படின்னா அவன் கேட்கிற அந்த மேக்சிமம் மார்க்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்டூ டூ போடும்போது எனக்கு ஆறுநூறு மதிப்பெண்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின், Roja earned eighteen thousand per month. She utilized her salary in the ratio two is to one is to three for education, savings and other expenses respectively. Express her usage of income in percentage. Roja தன் மாத சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரத்தை two is to one is to three என்ற விகிதத்தில் கல்வி செலவு, சேமிப்பு மற்றும் பிற செலவுகள் என செலவிடுகிறார் எனில் அந்த சதவீதங்களை காண்க. ஸோ ரோஜா என்ன பண்றா, பதினெட்டாயிரம் வச்சிருக்காங்க. அவங்க two is to one is to three ரேஷியோல செலவு பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அது எவ்வளோ அப்படின்னு வந்து பார்ப்போம். நான் இதை முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்கேன் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்லயே. ஸோ எயிட்டீன் தௌசண்டா, அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு பர்சன் ஒரு ரேஷியோ எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது மூணையும் ஆட் பண்ணும். மூணையும் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், சிக்ஸ் கிடைக்கும். ஓகேவா? டிவைட் பை சிக்ஸ் போடும்போது எனக்கு சிக்ஸால் இதை கேன்சல் பண்ணும்போது த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப எனக்கு ஒரு ரேஷியோ அப்படிங்கிறது என்னது, த்ரீ தௌசண்ட். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், இங்க எனக்கு எஜுகேஷன் எனக்கு ஒன்று இருக்கு. தென் அதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்கு, இங்க சேவிங்ஸ் இருக்கு. தென் அதுக்கப்புறம் அதர் எக்ஸ்பென்சஸ் இருக்கு. ஓகேவா? ஓகே, இதுதான் என்ன ratio, two is to one is to three ரேஷியோல இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நான் இங்க இன்டூ த்ரீ தௌசண்ட், இங்க இன்டூ த்ரீ தௌசண்ட், இங்க இன்டூ த்ரீ தௌசண்ட். ஓகேவா? போடும்போது எனக்கு இங்க சிக்ஸ் தௌசண்ட் கிடைக்கும். இங்க எனக்கு எவ்வளவு கிடைக்கும், த்ரீ தௌசண்ட் கிடைக்கும். இங்க எனக்கு எவ்வளவு கிடைக்கும், நைன் தௌசண்ட் கிடைக்கும். ஓகேவா? இது மூணையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த எயிட்டீன் தௌசண்ட் அப்படிங்கிறது டோட்டலா கிடைக்கும். ஓகேவா? இப்ப நான் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல என்ன இது அவன் எனக்கு கேட்கல, இது பர்சன்டேஜ்ல கேக்குறான். அவன் கல்விக்கு செலவிடுற இந்த ஆறாயிரம் அப்படிங்கிறது அவனுடைய மாத சம்பளத்துல எவ்வளவு பர்சன்டேஜ். அப்ப அவன் சேவிங்ஸ்க்கு செலவிடுற இந்த மூவாயிரம் அப்படிங்கிறது மாத சம்பளத்துல எத்தனை சதவீதம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அவன் மாத சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்தோம், பதினெட்டாயிரம்னு பார்த்தோம். அப்ப ஆறாயிரம் டிவைட் பை பதினெட்டாயிரம் இன்டூ ஹண்ட்ரட். ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் மூவாயிரம் இன்டூ பதினெட்டாயிரம் into hundred, nine thousand divide by eighteen thousand into hundred. ஓகேவா? டோட்டல் சேலரியில அந்த எஜுகேஷனுக்கான சிக்ஸ் தௌசண்ட் மட்டும் எவ்வளோ, சேவிங்ஸ்க்கான த்ரீ தௌசண்ட் மட்டும் எவ்வளோ, அதர் எக்ஸ்பென்சஸ்ல அந்த நைன் தௌசண்ட் மட்டும் எவ்வளோங்கிறது. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது இது இது கேன்சல் ஆயிரும். ஜீரோஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் இதை மட்டும் சால்வ் பண்ணுவோம். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். சிக்ஸால எயிட்டீனை கேன்சல் பண்ணும்போது ஒன் பை த்ரீன்னு கிடைக்கும். ஓகேவா? இந்த த்ரீயால ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா three three thirty three point three three பர்சன்டேஜ்னு கிடைக்கும். திரும்ப இங்க இது இது கேன்சல் ஆயிரும். இந்த த்ரீயால இந்த எயிட்டீனை கேன்சல் பண்ணும்போது எனக்கு சிக்ஸ் டைம்ஸ். அப்ப சிக்ஸால எனக்கு ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணும்போது sixteen point six six percentage அப்படிங்கிறது கிடைக்கும். தென் அதே மாதிரி இதால இதை கேன்சல் பண்ணும்போது ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். நைனால எயிட்டீனை கேன்சல் பண்ணும்போது டூ டைம்ஸ், டூவால ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணும்போது எனக்கு ஃபிஃப்டி. அப்ப இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது. ஸோ அவன் எஜுகேஷனுக்காக அவனோட சம்பளத்துல இருந்து முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு சதவீதம் செலவிடுறான். அதே மாதிரி அவனோட சேமிப்புக்காக அவனுடைய சம்பளத்துல இருந்து பதினாறு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் அவன் செலவிடுறான். மற்ற விஷயங்களுக்காக அவன் ஐம்பது சதவீதங்களை செலவிடுறான். அவ்வளவுதான்.
ஓகே, சுப்பிரமணியம் கரெக்டா சொல்லியிருக்கீங்க, வெரி குட். அடுத்த கடைசி sum. The price of a petroleum increased by twenty-five percentage. How much percentage must one reduce his consumption of petrol so as not to increase his expenditure on petrol? ஓகேவா? நம்ம கடைசியா வந்து பார்த்தோம் இல்லையா, விலை ஏறும் போதும் என்னால கம்மியா தான் பொருட்கள் வாங்க முடியுதுன்னா எவ்வளவு சதவீதம் பொருட்கள் என்னால கம்மியா வாங்க முடியுது அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதை தான் இங்க அப்ளை பண்ண போறோம். என்ன சொல்றாங்க, பெட்ரோலோட விலை வந்து இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமாகுதான், அதனால ஒரு நுகர்வோர் கன்சூமரால எவ்வளவு கம்மியா பெட்ரோல் வாங்க முடியும் அப்படிங்கறத கேக்குறாங்க. ஓகேவா? இதுதான் கொஸ்டின். ஆல்ரெடி ஒண்ணு வாங்கிட்டு இருப்பான், அது இல்லாம இப்ப விலை அதிகமாகும் போது அவன் வச்சிருக்க அமௌண்ட்டுக்கு கம்மியா தான் வாங்க முடியும், அதுதான் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். ஓகேவா? அதாவது அவனோட எக்ஸ்பெண்டிச்சர் அதிகம் ஆகாம அவன் ஆல்ரெடி வச்சிருக்கிறதுலே எவ்வளவு சதவீதம் கம்மியா வாங்க முடியுங்கிறது கொஸ்டின். இதுக்குதான் நம்ம ஆல்ரெடி ஃபார்முலா பார்த்தோம். என்ன ஃபார்முலா பார்த்தோம்? இங்க இன்க்ரீஸ் ஆகுதுன்னு தானே கொடுத்துருக்கான். பிரைஸ் என்ன ஆகுதுங்க? இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஃபார்முலா நம்ம என்ன படிச்சோம்? R divide by hundred plus R into hundred அப்படின்னு வந்து படிச்சோம். ஓகேவா? இங்க ஆர் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது? டுவெண்ட்டி ஃபைவ். அப்ப twenty five divide by hundred plus twenty five into hundred. அப்ப twenty five divide by one twenty five into hundred. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இதால இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி ஃபைவ் ஆல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கேன்சல் பண்ணும்போது ஒரு நிமிஷம், ஓகே, பென் வந்து எழுத மாட்டேங்குது, சாரி. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஆல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபைவ் டைம்ஸ் வந்து கிடைக்கும். ஃபைவ் இன்டூ டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு என்ன இருக்கும்? ஃபைவ் இருக்கும். இந்த ஃபைவால ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணும்போது டுவெண்ட்டி கிடைக்கும். ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஆன்சர். சுப்பிரமணியம் கரெக்டா சொல்லியிருக்கீங்க, வெரி குட். ஓகேவா? ஓகே, இதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்னால எழுத முடியாது, நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கங்க. சோ என்ன ஆகுதுன்னா ஒரு பொருள் ஒரு பொருளோட விலை இருபது சதவீதம் கம்மியாகுதான். அப்படி கம்மியாகும் போது எவ்வளவு சதவீதம் அவனால அதிகமா வாங்க முடியும் அப்படிங்கறதான் கொஸ்டின். ஓகேவா? அவன் ஆல்ரெடி வச்சிருக்க அமௌண்ட்லயே விலை கம்மியாகும் போது இன்னும் எவ்வளவு அதிகமாகும் அப்படிங்கறதான் கொஸ்டின். ஓகேவா? அது ஆன்சர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு தான் பர்சன்டேஜ்ல நம்ம பர்சன்டேஜ் கடைசி டே பாக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? தினமும் காலையில போடுற.